அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி நியூயார்க்கில் முக்கிய நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்தியா மீது அந்த நிறுவனங்கள் வைத்துள்ள நம்பிக்கை குறித்து தாம் மகிழ்ச்சியடைவதாக பிரதமர் குறிப்பிட்டார். மூன்று நாட்கள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது இந்தியா மீதான உலக நாடுகளின் நம்பிக்கை அதிகரித்திருப்பதாக கூறினார். இந்தியாவின் கருத்துக்களை உலக நாடுகள் கேட்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வாய்ப்புகளை உருவாக்கும் இடத்திற்கு முன்னேறியிருப்பதாகவும் மோடி பெருமிதம் தெரிவித்தார். இந்தியா இப்போது வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் வாய்ப்புகளை உருவாக்குகிறது என்றும் கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் வாய்ப்புகளை இந்தியா உருவாக்கியுள்ளதாகவும் பிரதமர் மோடி கூறினார்.
भारत आज लैंड ऑफ अपॉर्चुनिटीज है, अवसरों की धरती है। अब भारत
தொடர்ந்து கூகுள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை, அடோப் நிறுவனத்தின் சாந்தனு நாராயண், ஐபிஎம் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரி அரவிந்த் கிருஷ்ணா ஆகியோருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார்.
अवसरों का इंतजार नहीं करता। मेरे लिए बहुत महत्वपूर्ण है। पिछले साल जब मैं वाशिंगटन आया था तो मैंने टेक हैंडशेक के कार्यक्रम में
இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமான வகையில் அமைந்ததாகவும் தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்பு, செமி கண்டக்டர் உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவில் உள்ள வாய்ப்புகளை எடுத்து கூறியதாகவும் எக்ஸ் வலைதள பதிவில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
शामिल हुआ था और उस समय भी आप से कुछ साथियों से मिलने का मौका मिला था।
இந்தியாவில் இந்த துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை எடுத்து கூறியதாகவும் இந்தியா மீதான அந்த நிறுவனங்களின் அபரிமிதமான நம்பிக்கையை கண்டு தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
भारत में भी आप में से कई लोग साथी।
தொடர்ந்து பிரதமர் மோடி தமது பயணத்தின் நிறைவாக ஐநா பொதுசபையில் எதிர்காலம் குறித்த உச்சி மாநாட்டில் இன்று உரையாற்றவுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.